Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்காக Suriya Maari எல்லோரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாரி வந்து சோகமாக வந்து உள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சூர்யா வந்து குருஜி வந்து உட்கார வைக்கிறாங்க. மாரியை பார்க்கணும்ப்பா, கூட வந்து தேவி அம்மாவையும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி குருஜி சொன்னனால அப்படியே கொடுக்கணும்னு வந்து சூர்யா வந்து மாரியை பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே வந்து போகிறாங்க. குருஜி வந்து உன்னை கூப்பிட்டாங்க, குழந்தைய வந்து ஆசீர்வாதம் பண்ணுமா, அதனால நீ கீழே என்ன ஏதுன்னு பாரு, எனக்கு ஃபங்க்ஷனில் வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெண்ணிலா வந்து தாராவோட அசிஸ்டண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி தங்கச்சி வந்து காப்பாற்றணும், காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தால் தான் இங்கே சில பல விஷயம்லாம் மாற்றணும், ஆசினிக்கு எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஸ்ரீஜாவும் ஆசினியும். தாரா அத்தை இங்கே இருக்கிற வரைக்கும் ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தவே விட மாட்டாங்க, நம்ம தான் எதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜா நான் ஐடியாவோட வந்திருக்கேன், ஐடியா இல்லாமலாம் நான் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆசினி கையில் வந்து கோலி குண்டு வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. என்ன ஆசினி கையில் என்னமோ கோலி குண்டு வச்சுருக்க, இதை வச்சு தான் விளையாட்டு வந்து விளையாட போகிறோம். இந்த விளையாட்டு விளையாடுறதுனால நிச்சயம் தாரா அத்தைக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பு வந்து வரப்போகுது. இந்த கோலி குண்டை வச்சு என்ன செய்ய போகிற? பிளான் ரொம்ப பழசு தான், ஆனால் நிச்சயம் வந்து இது புது வகையில் வந்து நமக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேட்டை கீழே வந்து கோலி குண்டு எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாராவை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் அது மாதிரி தான் யோசிக்கிறாங்க. மேட்டை வந்து அப்படியே ரெண்டு பேரும் வந்து கவர் பண்ணுறாங்க. ஸ்ரீஜா நீ முதல்ல போய் கூட்டிகிட்டு வா தாராவை, நான் கூப்பிட்டா வருவாங்களா? இப்போ நான் கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன் சத்தியமாக வந்து தாராத்தை வந்து நம்ப மாட்டாங்க. நீ கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன் நம்புவாங்க. கீழே வந்தாங்கன்னு வச்சுக்கேன் அவங்க வலிக்கி விழுந்தாங்கன்னா என்ன ஆகும் நீயே நினச்சி பாரு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நடந்தால் நல்லா தான் இருக்கும், எப்படி நீ சொல்கிற கரெக்டாக இந்த இது மேட்டில் தாரா தான் கால் வைப்பாங்களா? நான் இந்த மேட்டுக்கு பக்கத்தில் தான் நிற்பேன், தாரா வந்து மாடிப்படியிலேருந்து இறங்குற வரைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு நீ மேலேருந்து கவர் பண்ணிக்க, நான் கீழேருந்து கவர் பண்ணிக்க, தாரா வந்து இந்த மாடிப்படியிலேருந்து கீழே விழுவுறத யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு தாராவை பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே போகும்போது ஸ்ரீஜா நீ கால் வச்சிடாத பார்த்து ஏறுமா அப்படின்னு சொல்லும்போது மேட்டில் கால் வைக்காமல் மாடிப்படியில் கால் வச்சு அப்படியே வந்து ஸ்ரீஜா மாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. தாரா வந்து 4-5 பேர்ட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ இப்போ நான் சொன்னால் இவங்க கேட்டு வருவாங்களா, என்ன செய்யறதுன்னு தெரில. சூர்யாவும் மாரியும் நல்லா இருக்கணும்னா நிச்சயம் நான் இதை செய்யறதுல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. அத்தை ஒரு முக்கியமான விஷயம், சூர்யா வந்து உங்களை அர்ஜென்ட்டாக பார்க்கணுன்னு சொன்னாங்க, நான் அப்புறமேட்டு பார்க்குறேன், அதான் சொந்தக்காரங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன்ல, அத்தை உடனே பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க சூர்யா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜா சும்மா தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா எப்படி இருந்தாலும் மேட்டில் கால் வைக்கணும் தான் பிளான் போட்டுட்ருக்காங்க ஆசினியும். ஒரு பக்கம் நம்ம ஸ்ரீஜா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி இனிமேட்டு நம்ம அழுத்தி சொன்னோன்னா நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், நம்ம மாட்டும் ஒளிஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாடிப்படி பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. மேலே நம்ம ஸ்ரீஜா கீழே வந்து மாடிப்படி பக்கத்தில் யாரும் அந்த மேட்டில் கால் வைக்கக்கூடாதுன்னு ஆசினி ஒரு பக்கம் எல்லாரையும் வந்து டேக் டைவர்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பந்தி போட்டாச்சா, அச்சோ உங்களுக்கு தெரியாதா, பந்தி போட்டு முக்கால்வாசி டிஷ்லாம் வந்து தீந்து போச்சு. என்னது முக்கால்வாசி டிஷ்லாம் வந்து தீந்து போச்சா, நான் சாப்பிடவே இல்லையே, நான் முதல்ல சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து ஏற பார்க்குறாங்க. இப்படி போகக்கூடாதுங்க, சுற்றி தான் போகணுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க நம்ம ஸ்ரீஜா. உடனே வந்து சுற்றி வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் தாரா வந்து மாடியிலேருந்து இறங்குறாங்க. உடனே ஸ்ரீஜா வந்து வேக வேகமாக மாடிப்படியிலேருந்து இறங்குறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸ்ரீஜா நீ பார்த்து வாமா அப்படின்னு சொன்ன ரெண்டு பேரும் வந்து மாடிப்படி என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்து ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூம் பக்கத்தில் ஒரு செவர் இருக்குது. அந்த செவருக்கு பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தாரா எப்படி இருந்தாலும் வந்து இதில் கால் வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் என்ன சமாச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தாரா வந்து கால் வைக்க வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு இன்ச்சு தான் கேப் இருக்கும். சங்கரபாணி வந்து நில்லுங்கிற மாதிரி கத்துனாங்க. என்ன சிஸ்டர், நான் இருக்கும்போது நீங்கள் எதுவும் வேலை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் சூர்யா வந்து அர்ஜென்ட்டாக வர சொல்லியிருக்கான். அப்படியா, மாரிக்கிட்ட வந்து நான் பேசுகிறேன், சூர்யா கிட்டே நான் பேசுகிறேன், என்ன தகவல்னு பார்க்குறேன், சின்ன வேலையாக இருந்தால் நீங்கள் எதுக்கு போகிறீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் உள்ளே போ அப்படின்னு சொல்லி மாசா வந்து கத்துறாங்க. நம்ம சங்கரபாணி சரிடா ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு குடுகுடுன்னு போகிறாங்க. திருப்பியும் சொந்தக்காரங்கள்ட்ட பேசுறதுக்காக நம்ம தாரா. அப்பன்னு பார்த்து நம்ம சங்கரபாணி வந்து அந்த கோலி குண்டு இருக்கிற மேட்டில் வந்து கால் வச்சிடுறாங்க. சும்மா சல்லு சல்லுன்னு வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து பண்ணிவிட்டு அப்படியே உருண்டெல்லாம் போயிட்டு அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சித்தப்பா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஏன் கீழே விழுந்தா என்னடி கேட்பாங்க, ஐயோ பாவம்னு சொல்லி கேட்பாங்க, எப்படி கீழே விழுந்தீங்கன்னு. அதை விட்டுட்டு அறிவு இருக்கா இல்லையாங்கிற மாதிரி கேட்குறியே அப்படின்னு சொல்லும்போது ஹாசினி வந்து இது எல்லாத்தையும் வந்து வளர ஆரம்பிச்சிடுறாங்க. ஸ்ரீஜா வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அவள் வந்து அப்படி தான் கேட்க வந்தா, டேங்க்கு ஸ்லிப் ஆகி இந்த மாதிரி மாற்றி சொல்கிறான். ஸ்ரீஜா வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது இது யாருக்காக வச்சது, உங்களுக்காக இல்லைன்னு திருப்பி வந்து ஹாசினி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னது எனக்காக இல்லையா, அப்போனா யாருக்காக வச்சது? இல்லை உங்களுக்காக யாரும் இப்படி பண்ணுவாங்களா, நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியும்ல. ஆமாம் ஸ்ரீஜா, ஹாசினி உங்களுக்காக தெரியுதே நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாரா வந்து குடுக்குன்னு இறங்கி வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சுன்னு சொல்லி சங்கரபாணிகிட்ட வந்து கேட்குறாங்க. சிஸ்டர் கீழே வந்து லைட்டாக உருண்டுட்டேன். என்னடா ஆச்சு, கோலி குண்டு இருந்துச்சு. ஏ சின்ன பசங்க இது மாதிரி தாண்டா விளையாட்டுக்கு இது மாதிரி பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஏன்டா அப்படிலாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்க? என்னது நான் வந்து இது மாதிரி உருண்டு உருண்டு வந்து உட்காந்துட்டு இருக்குது, காமெடி பண்ணுற மாதிரி இருக்கா, நவர கூட முடியலையே, பார்த்துக்கங்க சித்தப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீஜாவும் ஹாசினியும் அங்கேருந்து கொடுக்கணும்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. தாரா வரும்போது இப்போ வந்து சூர்யாவை போய் நானே பார்க்குறேன்னு சொல்லி சூர்யா கிட்ட வந்து கேட்குறாங்க. என்னப்பா நீ வர சொன்னியாமே? இல்லைம்மா நான் உங்களை கூப்பிடவே இல்லையே, நான் ஒன்றும் வர சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜா எதுக்கு வந்து சொன்னா அது மாதிரி ஒன்றும் புரியலையே அப்படி சொல்கிறதுனால ஸ்ரீஜாவுக்கு வந்து என்ன பலன் இருக்குது ஒன்றும் புரியலன்னு தாரா வந்து ஸ்ரீஜா வந்து தேடுறாங்க. இந்த அத்தை வந்து கரெக்டாக அந்த அந்த கோலி குண்டு மேலே மேட்டில் வச்சிருக்கிற இடத்துல கரெக்டாக கால் வச்சுருந்தாங்கன்னா இது மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது, இப்போன்னு பார்த்து இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சாஸ்திரியோட சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்க போல இருக்கு, அவங்க வராங்க. சாஸ்திரி எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும், இது உங்களோடது இல்லை. அப்புறம் என்ன ஆச்சுன்னொன்னே அந்த கோயிலில் ஏற்காட்டில் நடந்தது 10 நாள் நான் வெளியூருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு, நான் மாரிக்கிட்ட கொடுத்துட்டு போனேன். இவங்க அன்பா பாசமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மாரிக்கு உண்மையிலேயே வந்து தேவி அம்மாவாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது, அதனால் அவங்கள்ட்டே கொடுக்கலான்னு இருக்கேன். சரி சாஸ்திரி தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நம்ம வெண்ணிலா வந்து தீவிரமாக வந்து அந்த தாராவோட அசிஸ்டண்ட் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த சாமுண்டீஸ்வரி தங்கச்சியை பார்த்துட்றாங்க. இதை பார்த்தோன்னே வந்து எப்படி இருந்தாலும் வந்து தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கலான்னு சொல்லி தாராவோட அசிஸ்டண்ட்லாம் கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் கால் வந்து சரியாக ரீச் ஆக மாட்டேங்குது. முதல்ல நம்ம ஹாசினிக்கு ஃபோன் அடித்து தாராவோட செல்லை வந்து எடுக்க சொல்லணும், அப்படி எடுத்தால் தான் இங்கே எல்லாமே கரெக்டாக வரும்னு வெண்ணிலா வந்து யோசிக்க.